ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எவ்ரிடே ஒரு செலிப்ரிட்டிஸோட இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணோம்னா ஏதாச்சும் ஒரு போஸ்ட் வரும், பிக் எடுத்திருப்பாங்க. ஆனால் நம்ம எல்பி சைடு பார்த்திங்கன்னா எவ்வளோ வித்தியாசமான விஷயங்கள் செய்வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆட் ஷூட்டில் பின்னாடி இருக்க அந்த ஆர்ட் வந்து அவங்களே வரைஞ்ச மாதிரி அந்த இதில் பேசியிருப்பாங்க. பட் தெரில எல்பி வந்து எந்தளவுக்கு ட்ராயிங்கில் இருக்காங்க இந்த மாதிரி இன்ட்டு ரியல் லைஃப்பில் எனக்கு தெரில. பட் இருந்தாலும் அந்த ஆர்ட் சூப்பராக இருந்துச்சு. விஷயத்துக்கு வரலாம். மீராவோட ஆட் ஷூட்டு இது வந்து ஆட், இது ஒரு பெய்டு ஆடு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. எப்போவுமே இந்த ஆட்லாம் எனக்கு ஒரு சில விஷயம் பிடிக்கும். அந்த ஆடில் இருக்கிற அந்த பொருள் இருக்கு இல்லையா, அதனுடைய கலர்லேயே ட்ரெஸ் வியர் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நிறைய இடங்கள்ல நான் அது எனக்கு பிடிக்கும். ஸோ இந்த இடத்துல சூப்பராக இருக்கும். என்ன அவங்க ஃப்ரெண்டு, என்ன ஃபாரின் மேடம் எப்போ India வரீங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து சீக்கிரம் அந்த ஷாம்பு வந்து தீர்ந்துருக்கும் வீட்டில், அதனால் வாங்கி பைப் ஆன்லைனில் வாங்கிட்டு அதை ச டக்குன்னு யூஸ் பண்ணி வர மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கான்செப்ட்லாம் வந்து ஒன்று எப்போயுமே சொல்கிறேன், எல்பியோட ஆடோட கான்செப்ட்டு யார் யோசிக்கிற டீம் இருக்கும் கண்டிப்பாக. பட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது, எப்போவுமே ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு இன்ஸ்டா ஆட் அப்படின்னாலும் அதுக்கு அழகான ஒரு எஃபர்ட் எடுத்திருப்பாங்க. அது பியூட்டிஃபுல்லான விஷயம். பொதுவாக வந்து ஒரு செலிப்ரிட்டியோட சைட்லேருந்து ஏதோ ஒரு ஸ்டோரி வரும், ஒரு போஸ்ட் வரும், அப்படி சிம்பிளாக தான் எதிர்பார்ப்போம். ஆனால் நம்மளுடைய எல்பி சைடில் பார்த்திங்கன்னா ஆடோட இந்த மாதிரியான விளம்பரங்கள், அடுத்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, அந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுவே வீடியோவாகவும் ஸ்டோரியில் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் கொடுப்பாங்க. ஈவெண்ட்டோட அப்டேட் அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேராக தான் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. போஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு போட்ட மாதிரியே தெரில, இருந்தாலும் இது வந்து எல்பியோட ஸ்பெஷல். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம் சூப்பராக இருந்துச்சுல அந்த ஆடு.